நம்ம எல்லாருக்குமே தெரியும், இப்போ விட இந்த டூ தௌசண்ட் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா விஜயும் அஜித்தும் ஒரே நேரத்தில் ஓஹோன்னு வளர்ந்தாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு பேருமே மாஸ் ஹீரோ ஆன அந்த காலகட்டம். அப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரோட படங்கள்லையும் மாறி மாறி தாக்குதல் செஞ்சுக்குவாங்க. ஒருத்தர் வந்து அதாவது vijay அஜித்தை தாக்கி பஞ்சு டயலாக் வச்சா ajith அடுத்த படத்தில் வேற ஒரு பஞ்சு டயலாக் மூலம் விஜயை வந்து தாக்குவார். இது வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்துச்சு. இது வந்து வெறும் வசனத்தில் மட்டும் இல்லை, பாடல்களையும் பார்த்தீங்கன்னா அது நடந்துச்சு. உதாரணத்துக்கு ajith நடித்த அட்டகாசம் படத்தில் பார்த்தீங்கன்னா விஜயை கடுமையாக தாக்கி எழுதியிருந்தாங்க. எழுதுனது நம்ம வைரமுத்து தான். அஜித்தோட அனுமதியோடு தான் எழுதியிருப்பாங்க அப்படின்னு நம்ம நம்பலாம். ஏன்னா இது விஜயை தாக்குறது அப்படின்னு அஜித்துக்கு தெரிஞ்சிருந்தும் அவர் நடிச்சிருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக அஜித்துக்கு இது வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்ச விஷயந்தான். அது விருப்பத்தோடு தான் பண்ணியிருக்காருன்னு நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அந்த லிரிக்ஸே பார்த்தீங்கன்னா உனக்கென்ன அப்படின்னு தான் ஆரம்பிக்கும். ஏந்தி கொள்ள தாய்மடி இல்லை, ஏற்றிக்கொள்ள தந்தையும் இல்லை, என்னை நானே உயரத்தில் வைத்தேன் அதனால் உனக்கென்ன அப்படின்னு. அதாவது vijay வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெப்போ கிட்டு. அவருடைய அப்பா வந்து எஸ்ஏசி ஒரு மிகப்பெரிய ஆக்ஷன் இயக்குனர், அவருடைய அம்மா மிகப்பெரிய பாடகர். ஸோ அப்படி இருக்கும்போது நீ ஈஸியாக வந்துட்ட, நான் வந்து என்ன நானே செதுக்கிக்கிட்டேன் அப்படின்லாம் தாக்கியிருப்பார். இது கூட பரவாயில்ல. ஹிட்லராக வாழ்வது கொடிது, புத்தராக வாழ்வது கடிது, இரண்டுமாய் இருந்தால் உனக்கென்ன அப்படின்லாம் பதிலடி கொடுத்துருப்பாரு. சொல்லி வச்ச மாதிரியே அட்டகாசம் ரிலீஸ் ஆகி சில பல மாதங்களுக்கு முன்னாடி விஜயோட அடுத்த படமான சச்சின் படம் ரிலீஸ் ஆச்சு. இதில் பார்த்தீங்கன்னா இதே லைன்ஸ்க்கு பதிலடி கொடுத்துருப்பாரு vijay அவர்கள். அதாவது ஹிட்லராக வாழவும் வேண்டாம், புத்தராக வாழவும் வேண்டாம், உன்னை என்னை போல் வாழ்ந்தால் போதும், உலகம் ரொம்ப அழகு அப்படின்னு. அது மட்டும் கிடையாது, குண்டு மாங்காய் தோப்புக்குள்ள அப்படிங்கிற அந்த பாட்டில் அஜித்தோட தொப்பையை கிண்டல் பண்ணி vijay அதே மாதிரி நடிச்சிருப்பார். ஸோ இதெல்லாம் வந்து அப்போதைய நைன்டிஸ் கிட்ஸுக்கு தெரியும். இப்போது சச்சின் படத்தோட ரிலீஸை முன்னிட்டு சச்சின் படத்தின் இயக்குனர் ஜான் மகேந்திரன் இன்டர்வியூலாம் கொடுக்குறாரு. அதில் இந்த கேள்வியை முக்கியமாக கேட்டாங்க, நீங்கள் அஜித்தை தாக்கி தானே அந்த சாங்கை வச்சீங்க அப்படின்னு. அவர் உண்மையிலே பதறி போயிட்டார். சார் அப்படிலாம் நாங்கள் வைக்கவே இல்லை. உண்மையை சொன்னால் சச்சினில் vijay சாரோட கேரக்டரை நான் ஃபிக்ஸ் பண்ணது எப்படின்னா, நான் நிறைய ஓஷோ புக்கெல்லாம் படிப்பேன். ஓஷோட பார்வை என்னகும், உலகத்தை வந்து ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணுங்கள், யாரையும் வெறுக்காதீங்க, யாரையும் பகச்சிக்காதீங்க, எதுவுமே நிரந்தரம் கிடையாது, இன்பமும் நிரந்தரம் இல்லை, துன்பமும் நிரந்தரம் இல்லை. அப்படிங்கும்போது ரொம்ப லைட்டாகவே இருங்க. ஸோ இதை வச்சு தான் vijay சார் கேரக்டரையே நான் வடிவமைச்சேன். அவர் படம் முழுக்க பார்த்தீங்கன்னா ரொம்ப கேஷுவலாக இருப்பார், எல்லாத்தையும் சந்தோஷப்படுத்திட்டு இருப்பார். ஸோ அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் வந்து இந்த மாதிரி, அதுவும் ajith சாரை தாக்குற மாதிரியான ஒரு பாடல் காட்சியை நான் வைக்கவும் மாட்டேன். பாடல் வரிகளை நான் பார்த்தபோது கூட எனக்கு ajith சாருக்கு பதிலடி கொடுக்குற மாதிரியோ இல்லை அவரை தாக்குற மாதிரியோ எனக்கு தோணவே கிடையாது. அப்படி தோணிருந்துச்சுன்னா நானே வேணான்னு சொல்லியிருப்பேன். vijay சாரும் அஜித்தை தாக்கணும் அப்படிலாம் வந்து துளி கூட நினச்சிருக்க மாட்டார் அப்படின்னு சொல்கிறாரு. ரசிகர்கள் எல்லாருமே சார் இது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் உண்மையா பொய்யானே, ஆனால் எல்லாருக்குமே தெரியும் விஜயை கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ajith வந்து அட்டகாசத்தை தாக்குனதால தான் அஜித்தை vijay தாக்கியிருக்காரு. நீங்கள் பெருந்தன்மைக்காக உண்மையை மறைச்சி சொல்கிறீங்க, ஸோ உங்களுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி அவரை பாராட்டவும் செஞ்சிட்ருக்காங்க. நீங்கள் சொல்லுங்கள், இந்த வரிகள் அந்த பாடல்கள் அஜித்தை தாக்குனாரா vijay இல்லையா என்று.